ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்விஃப்ட் டைப் டூ காரு. இதில் வந்து ஸ்பீடோமீட்டர் வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த ஸ்பீடோமீட்டர் வந்து ஒரு காரில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது விஎஸ்எஸ் சென்சார்னு சொல்லுவாங்க. அந்த சென்சார்ன்றது வந்து இதுதான். இந்த சென்சார் வந்து எதனால் போகுது, அது போக வந்து இந்த சென்சார் போகிறதுக்கு முக்கிய காரணம் என்ன, அது போக வந்து இந்த சென்சாரை வந்து எப்படி கரெக்டாக வோல்டேஜ் எவ்வளோ வரணும் அப்படின்றத பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த தகவல் வந்து கார் வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் வந்து பயன்படலாம். அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கியர் பாக்ஸோட இஷ்யூவும் இதில் வரதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்பீடோமீட்டர் வேலை செய்யாததுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த சென்சார் வந்து கரெக்டானதான். அதாவது வந்து இது வந்து விஎஸ்எஸ் சென்சார் வந்து சொல்லுவாங்க. இந்த சென்சார் வந்து எப்பயுமே நம்ம அதில் சொன்ன மாதிரி வந்து ஒரு காரில் சென்சார் போகிறதுக்கு கரெக்டாக இருக்க வேலையே கிடையாது. ஏதாவது ஒரு மெக்கானிக்கல் ரீதியாக வந்து அதில் அடிபட்டாலோ இல்லை வந்து சரியான மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் விட்டு ஓவர் ஹீட்டிங் ஆனாலும் தான் உள்ளே இருக்கிற சென்சார் வந்து கம்ப்ளைண்ட் ஆகும். இதுலேயும் வந்து அப்படி தான் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. இதில் என்ன காரணம் அப்படின்னா gear box ஆயில் வந்து சரியாகவே மாற்றாம விட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உள்ளேருந்து அப்படியே எடுத்தது இந்த அளவுக்கு ப்ரௌனாக இருக்கும் பாருங்கள். இதில் வந்து அந்த ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அரைச்ச மாதிரி தெரியாது. இது வந்து சில்வர் கலரில் வந்து இருக்குது. இது காரணம் வந்து gear box ஆயில் வந்து ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டர்லேருந்து மாற்றணும். மாற்றாமல் விட்டதுனால வந்து இதில் அந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு. இந்த சென்சார் மட்டும் உங்களுக்கு பிரச்சனை ஆகாது. ஏன்னா உள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து கியர் ஷிஃப்டிங் தான், மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான். அதனால் வந்து அந்த கியர் ஆயில் வந்து சரியாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கட்டி பட்டுருச்சுன்னா அந்த கியர் ஷிஃப்டிங்லேயே உங்களுக்கு பிரச்சனை வரும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கியர் விழுகாது. ரன்னிங்கில் போயிட்டே இருக்கும்போது கியர் வந்து ஸ்லிப் ஆகி நியூட்ரலில் வந்துடும். இல்லை வந்து கியர் வந்து ரொம்ப ஹார்டாக கடிச்சு விழுகிற மாதிரி ஒரு சவுண்டு வேறு வரும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நிறையா வரும். இதுக்கு வந்து ஆயில் கட்டியாக வந்து மாறிடும். இந்த கியர் பாக்ஸ்க்குள்ளே நம்ம கியர் ஷிஃப்டிங் பண்ணும்போது வந்து அந்த கியரை ரெண்டு கியரை வந்து மெர்ஸ் பண்ணுறதுக்கு சிங்க்ரோசர் ரிங்குன்னு சொல்லி அந்த ரிங்கு வந்து இருக்கும். அந்த ரிங்கு வந்து வேகமாக வந்து தேய்மானம் ஆயிரும். இந்த மாதிரி தேய்மானம் ஆயிடுச்சுன்னா அதில் வந்து மாவு மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிடும். அந்த மெட்டல் பிசிறு வந்து எல்லா கியர்லேயும் போய் உள்ளே விழுகும். விழுகும்போது ஒவ்வொரு இடத்துலையுமா தேய்மானங்கள் வந்து ஆகிட்டே இருக்கும். இதனால் வந்து கியர் பாக்ஸும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும். gear box இறக்கி அதுக்கடுத்து gear box டிஸ்மேண்டில் பண்ணி உள்ளே இருக்கிற ரிங்ஸ் எல்லாமே மாற்றணும். அதுபோக இந்த சென்சாரும் கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் நிறையா வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகளை வராமல் இருக்கிறது வந்து நீங்கள் ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டர்லேயும் இந்த gear box ஆயில்ன்றது கம்பல்சரி வந்து மாற்றணும். அதே மாதிரி இந்த gear box ஆயிலுன்றது ஒரு குவாலிட்டி வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நைன்ட்டி கிரேடு வந்து ஆயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து எயிட்டி டபிள்யூ நைன்ட்டின்ற கிரேடு வந்து ஆயில் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அது வந்து கொஞ்சம் நல்லா அதை விட அந்த நைன்ட்டி ஆயிலை விட இது வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா ஒரு அந்த சிந்தட்டிக் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இருக்கும். அதனால் கியர் பாக்ஸுக்குள்ளே வந்து இந்த டெம்பரேச்சரையும் வேகமாக வெளியே கடத்தும். அது போக நல்லா ஸ்மூத்னஸான ஒரு ஷிஃப்டிங் கியர் ஷிஃப்டிங்கும் கிடைக்கும். நல்ல ஒரு பிக்கப்பும் நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த நாய்ஸ் கியர் நாய்ஸும் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் கியர் ஆயில் மாற்றும் போது எயிட்டி டபிள்யூ நைன்ட்டின்ற ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். கியர் ஆயில் வந்து சரியாக ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லை வந்து கார் அவ்வளோவா எடுக்கல, கிலோமீட்டர் ஓடலை அப்படின்னாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் அந்த gear box ஆயில் வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த சென்சாரில் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படி பார்த்தீங்கன்னா, இது சென்சாரில் வந்து ஒரு மெயின் வரும், ஒரு எர்த்து வரும், ஒரு சிக்னல் வந்து வரும். அந்த சிக்னல் தான் இதுலேருந்து அவுட் ஆகணும். அவுட் ஆகி வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த மீட்டருக்கு வந்து இன்டிமேஷன் பண்ணிகிட்டே இருக்கும் எவ்வளோ ஸ்பீடில் போடுறது.
இது வந்து எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த கியர் பாக்ஸில் வந்து அந்த கிரவுண்ட் பினியனுக்குள்ளே வந்து ஒரு பிளேட் வந்து மாட்டியிருப்பாங்க. அந்த பிளேட் வந்து ரன்னிங்லேயே இருக்கும். ரன்னிங் இருக்கும்போது வந்து அந்த சென்சார் வந்து இது மேக்னெட்டிக் டைப் தான், இது வந்து சென்ஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கும். இந்த gear box oil complaint ஆனதுனால உங்களுக்கு இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் அந்த சென்ஸ் பண்ண விடலை. ஏன்னா மெட்டல் பீஸ் நிறையா இருக்கிறதுனால இது சென்ஸ் பண்ண விடாமல் சரியான சிக்னல் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு அனுப்பலை. அது போக வந்து ஓவர் ஹீட்டிங் ஆனதுனால அந்த சென்சார் இந்த மேல் சைடு வந்து கேப்பும் விட்டுருச்சு. இதனால் வந்து சென்சார் வந்து கரப்ட் ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து இந்த வண்டியில் வந்து இந்த சென்சார் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. எப்பயுமே வந்து சென்சார் கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வேலையே கிடையாது. அதனால் ஆயிலை வந்து கரெக்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சந்தேகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம சேனல் இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி நல்ல தகவலோட அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.